மொத்த மதுரையுமேவும் ஒரு கழுகு பார்வையில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி புகைப்படங்கள்லாம் இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்க்காத கோணங்களில் அவ்வளோ உயரத்துல இருந்து நம்மளால் பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பார்வையில் இந்த புகைப்படங்களை எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க.
இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியும் இப்போ உள்ள டெக்னாலஜியை பயன்படுத்தியும் அதே ஆர்வம் குறையாம ரொம்ப அழகா படங்கள் எடுத்துக்கிறது பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
பார்த்தாச்சுன்னா போட்டான்னு சொல்கிறாங்க, ஆனால் அது எனக்கு வரைஞ்ச மாதிரியே தெரியுது. மிக அற்புதம். பார்க்க பார்க்க சலிப்பே ஏற்படுத்தாது, எப்பவும் பார்த்து கொண்டே இருக்கும் போல இருக்கிறது.
மதுரையில் தினம் தினம் கடந்து போன அத்தனை இடங்களையும் ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூல இருந்து பார்க்கும்போது அவ்வளவு அழகாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. டெய்லி நம்ம இந்த இடத்தெல்லாம் கடந்து போகிறோமா, இது இவ்வளவு அழகாக இருக்கா அப்படின்னு பார்க்கவே ஒரு பிரமிப்பை கொடுக்குது.
அதை விட இன்னொரு விஷயம்னா, மதுரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இப்போ ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காரு. நமக்கே அது வந்து தெரியல, எந்த இடம் நமக்கே தெரியல, அந்த அளவுக்கு ஃபோட்டோ வச்சுருக்காரு. நிஜமாவே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது.
ஃபோட்டோகிராஃபி பிக்சர்ஸ் எல்லாம் ட்ரோன் ஷாட்ஸ் மாதிரி எடுத்திருக்காங்க. எல்லாருமே எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருக்கு. நான் எதிர்பார்த்து வந்ததை விட பல மடங்கு பிரம்மாண்டமா இருக்கு.